ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னடா காதலர் தினம் வருது, இந்த நேரத்துல இப்படி ஒரு டாபிக்கா அப்படின்னு எல்லாரும் பார்த்து என்ன சிரிக்கிறது தெரியுது. ஆனாலும் இது சிரிக்கிறதுக்கான டாபிக் இல்ல, ரொம்ப சீரியஸான டாபிக்னு கூட சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய அனைத்து விதமான குற்றங்களும் கிரைம் நிறைய விஷயங்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நியூஸ்ல கூட, இதை சுத்திலும் தான் நடக்குது. அப்போ காதல் தோல்வினா காதல் ஜோடிகள் வந்து சூசைட் பண்ணிப்பாங்க. லைக் அந்த காதலை சக்சஸ் பண்றதுக்காக திருமணத்துல முடிக்கிறதுக்காக என்ன எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்க. ஆனா இப்போ இருக்கக்கூடிய கள்ளக்காதல்கள்னால ஏற்படக்கூடிய தோல்வியினால மோஸ்ட்லி குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களா இருக்காங்க, ஆண்களா இருக்காங்க. அதுக்காக குடும்பத்தை இழக்கிறதுக்கு கூட தயாரா இருக்காங்க. தன்னுடைய குழந்தையவே கொன்ற அளவுக்கு கொன்னுட்டு அந்த வாழ்க்கையில ஈடுபடுற அளவுக்கும் இருக்காங்க. சில பேர் தன்னை தானே அழிச்சுக்கிறாங்க, அதாவது சூசைட் லெவலுக்கு போயிடுறாங்க. அதாவது கள்ளக்காதல் பண்ணிட்டு அவங்க ஏமாத்திட்டாங்க, உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன், உன்னை கடைசி வரைக்கும் நான் அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டா அதுக்கப்புறம் மனசு உடைஞ்சு போய் தற்கொலைக்கு போனவங்களும் இருக்காங்க. சோ இதெல்லாமே எதனால நடக்குது? அப்போ ஒரு மனுஷனுக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லைன்னா மட்டும்தான் நடக்குதா? புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை அப்படின்னா தான் இது நடக்குதா? நீங்க எல்லாம் சொல்ற காரணம் அதுவாதான் இருக்கு. என்னோட ஹஸ்பண்ட் சரியில்லை மேடம், என்னை அன்பா பாத்துக்கல, என்னை நல்லா குடும்பம் பண்ணல, என்னுடைய ஒய்ஃபு சரியில்லை, அவ அன்பானவளா இல்ல அப்படின்றது மட்டுமே இங்க காரணம்னு நம்ம வைக்க முடியாது. அப்படி பார்த்தா எந்த உறவுக்குள்ள போறதுக்கு முன்னாடியுமே அந்த உறவை பத்தின குணங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருதா? அந்த உறவுக்குள்ள போய் அவங்க கிட்ட பேசி பழகி எல்லாமே கடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த உறவு எப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்க திருமணத்துக்கு அப்புறம் ஏற்படுத்திய உறவை சொல்றேன். அப்போ அந்த உறவுலையுமே உங்களால நிலைச்சு இருக்க முடியுதா? அப்போ மனம்ன்றது ஒரு கட்டுப்பாடுக்குள்ள இருக்கிறதே கிடையாது. கட்டுப்பாடு அற்றதுதான் மனம். அதை நம்ம கட்டுக்குள்ள வைக்கிறது தான் மனிதனுடைய வாழ்க்கை அடங்கி இருக்கு. அதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் குடும்பம், திருமணம், குடும்பம், குழந்தைகள்ன்ற விஷயத்தெல்லாம் உருக்கி உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்போ ஒரு மனது கட்டுப்பாடுக்குள்ள இல்லைன்னா ஒருத்தனுடைய வாழ்க்கை எது மாதிரியான நிலைமைக்கு போகும் அப்படின்றதுக்கு தான் இந்த கள்ளக்காதல் தோல்விகளும் அதனால நடக்கக்கூடிய சம்பவங்களும் உலகத்துக்கு எடுத்துக்காட்டா டே டு டே நடந்துட்டு இருக்கு. அதை தான் இங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும். கள்ளக்காதல்ல ஈடுபடக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் அதுல உள்ள எக்ஸ்ட்ரீம்க்கு போறீங்க, அதுக்கு வயது வரம்பு கூட இப்ப இல்ல. அதாவது ஒரு அறுபத்தைந்து வயதுல இருக்கிறவர் கூட கள்ளக்காதல்ல ஈடுபட்டு தன்னுடைய மனைவி குடும்பங்களை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காம விட்ட ஆண்களையும் நான் ஆலோசனைக்கு வந்து பாக்குறேன். பெண்களுமே அந்த வயது காலகட்டம் வரைக்குமே வேற ஒரு உறவுல இருந்துகிட்டு குடும்பமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு பிரிஞ்ச தம்பதிகளையும் நான் பாக்குறேன். அப்போ இந்த அளவுக்கு அதற்காக எதையும் இழக்க தயாரா இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு மனநிலைமையில இருக்கீங்க. ஆனா அந்த உறவே உங்களை வேணான்னு ஒரு நாள் குப்பையில தூக்கிட்டு போட்டு போறாங்க அப்படின்னா எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியல, என்னால அதை மறக்க முடியல அப்படின்னு வந்து நிக்கிறீங்க. மொத்தத்துல ஒரே ஒரு விஷயம்தான், இந்த உறவுகள் அப்படின்றது அடுத்தடுத்தடுத்தது ஜம்பிங் ஆகிற மனநிலைமை, இது எல்லாமே மனுஷனுக்கு நிலையற்றது. மனுஷனுக்கு மனசை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா வாழ்க்கை நிலையானதா இருக்காது, நிறைவற்றதா இருக்காது, நிறைவான வாழ்க்கைய வாழ முடியாது. சோ ஒரு குடும்பம் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு நம்ம வாழும் போதுதான் ஒரு நிறைவான வாழ்க்கைய கடைசி காலகட்டம் வரைக்கும் நம்ம கொண்டுட்டு போக முடியுது. இந்த வாழ்க்கை சரியில்லை, சரி இன்னொரு வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுப்போம் அப்படின்னா லீகலியா தேர்ந்து லீகலா தேர்ந்தெடுக்காம இது மாதிரி இல்லீகலா நம்ம தேர்ந்தெடுத்து அதுல ஒரு சந்தோஷம் கண்டுட முடியுமா அப்படின்னு நீங்க போனீங்க அப்படின்னா அதுலயும் தோல்விதான் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டுகள் தான் இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே. யாருக்காவது அது மாதிரி எண்ணங்கள் எழுது, அது மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய மனதுல ஒரே ஒரு விஷயத்த வச்சுக்கோங்க, குடும்பம் மட்டுமே நிரந்தரம். என்ன சண்டை சச்சரவுகள் நடந்தாலும் எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் அந்த பிரச்சனைகளை நீங்க உட்கார்ந்து பேசி தீர்த்துக்க முடியாவிட்டால் வேற யாராலையுமே அதை சரி பண்ண முடியாது. அதற்காக நீங்க வெளியில ஒரு உறவை தேடி போறீங்க அப்படின்னாலும் அந்த உறவுனுடைய எண்டும் பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் தொடர போறது இல்லை. சோ எந்த உறவுமே நிரந்தரம் இல்லை. மனசுன்றது நீங்க யார உறவு ஏற்படுத்துனீங்களோ அவங்களுக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க போறது இல்ல, உங்களுக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க போறது இல்ல. ரெண்டு பேருக்குமே சில குறை நிறைகள் எல்லா உறவுலையுமே இருந்துட்டு இருக்கும். அந்த குறை நிறைகளை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு காலகட்டம் எடுக்கும். அதனால கணவன் வந்து இல்ல மனைவி வந்துன்னு ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள புரிஞ்சுக்கிறது எப்படியோ அப்படிதான் நீங்க எல்லா உறவுக்குள்ள போகும் பொழுதும். அதனால வாழ்க்கையில ஒவ்வொரு ட்ரையலா நீங்க பாத்துட்டு இருக்கிறதுக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கப்படல. எந்த வாழ்க்கை கிடைச்சதோ அதை எவ்வளவு சிறப்பா வாழலாம், அதை எவ்வளவு வந்து சரி பண்ணிக்கிட்டு வாழ முடியும் அப்படின்றத பார்த்தோம்னா ஒவ்வொருவருடைய மனித வாழ்க்கையுமே எந்த ஒரு தோல்வியும் இல்லாம குடும்பம் சிறப்பாக இயங்குறதுக்கு நல்லபடியா அமையும். நன்றி.